Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam அவர்கள். சார் வணக்கம்.
யாசிர் வணக்கம்.
தொடர்ச்சியாக ஆளுநர் வழக்காக இருந்தாலும் சரி, இப்ப வக்பு வாரிய சட்டமா இருந்தாலும் சரி, நம்மளுடைய கொண்டு வரக்கூடிய சட்டங்கள்லாம் இவங்க தலையிடுறாங்கன்ற ஒரு பதற்றம் ஆளும் தரப்புக்கு இருக்கு அப்படின்றத புரிஞ்சு கொள்ள முடியுது. ஒரு தீர்ப்பு தங்களுக்கு பிடிக்கவில்லை என்றால் ஒரு ரிவ்யூ பெட்டிஷன் போடலாம், இல்ல மேல்முறையீடு பண்ணலாம், சட்டத்துல அதற்கான வழி வகைகள் இருக்கு. ஆனா இவ்வளவு காலமாயிருச்சு ஆளுநர் தீர்ப்பு என்பது கொடுத்து, ஆனா இது வரைக்கும் ரிவ்யூ பெட்டிஷன் என்பதை ஒன்றிய பாஜக அரசு போடவே இல்லை. ஆனா அவசர சட்டம் வந்து கொண்டு வர போறோம் அப்படின்ற ஒரு மீடியாக்கள செய்தி வருவதை பார்க்க முடியுது. ஆளுநருக்கும் குடியரசுத் தலைவருக்கும் உத்தரவிட முடியாதுன்ற மாதிரி ஒரு ச-, ஒரு சட்டப்பிரிவை உருவாக்க போறாங்கன்ற மாதிரி அஹ், செய்திகளை பார்க்க முடியுது. இது எப்படி பாக்குறீங்க?
அது ரிவ்யூ வந்து மறு ஆய்வு, மறு ஆய்வு சேம் பெஞ்சுக்கு தான் போட முடியும். சேம்பர் ஆர்டர், அதாவது அவங்க அறைகள்ல உட்கார்ந்து அதுல ஏதாவது பிழைகள் இருக்கான்னு பார்ப்பாங்க. பெரும்பாலும் வந்து பிழை இல்லைன்னு தான் வந்து அந்த பெஞ்சு சொல்லும். அதுக்கு அடுத்தாப்புல நீங்க கியூரேட்டிவ் சைடு போகலாம். அதுதான் வந்து மறுசீராய்வு மனுன்னு சொல்றது. கியூரேட்டிவ் சைடுங்கிறது பெரிய லார்ஜர் பெஞ்சு கேட்கணும். அது வந்து ஒரு பெரிய ப்ராசஸ். இப்போ அதை அவாய்ட் பண்றதுக்கு விரும்புறாங்க இவங்க. சரி, இந்த மேட்டர்ல governor versus state of Tamil Nadu மேட்டர்ல குடியரசுத் தலைவருக்கும் காலக்கெடு நிர்ணயம் இது வந்து மிகவும் சரி என்பதுதான் என் கருத்து. என்ன காரணம்னா, வெறும் கவர்னருக்கு மட்டும் காலக்கெடு கொடுத்துட்டு அப்புறம் குடியரசுத் தலைவருக்கு எதுவுமே கொடுக்கலன்னா ஒரு பிரயோஜனம் கிடையாது. நீ எது நிலுவையில இருக்க, அத ஒரு ஸ்டேட் வந்து சில விஷயங்களை சொல்லுது, அதை நிலுவையில வச்சிடுறீங்க. இல்ல நீங்க நிலுவையில வைக்க முடியாது அப்படின்னு கோர்ட்டு சொல்லுது. ரைட்டு, நான் நிலுவையில வைக்கல, எனக்கு மேலதிகாரிக்கு அனுப்பிடுறேன். நீங்க ஒரு தாசில்தார்ட்ட பெட்டிஷன் கொடுத்துட்டு அவர் நிலுவையில வைக்காம கலெக்டருக்கு அனுப்பிட்டு அங்க நிலுவையில வச்சா என்ன அர்த்தம் இருக்கு? சோ இதே தானே இதுல பாயிண்ட். அப்ப குடியரசுத் தலைவருக்கு இயல்பாகவே இது பொருந்தத்தானே செய்யும். குடியரசுத் தலைவருக்கு நம்ம உத்தரவு போட முடியாதுன்னு நீங்க எப்படி சொல்ல முடியும்? எத்தனை உத்தரவுகள் குடியரசுத் தலைவருக்கு போட்டிருக்கு இது வரைக்கும்? எமர்ஜென்சி காலத்துல இருந்து நீங்க அதுக்கு உதாரணம் எடுத்து பார்க்கலாங்க. அப்ப ஒரு விஷயம், அந்த விஷயம் நடக்குது, அதை வந்து சட்டப்படி எதிர்கொள்ள முடியல. அப்படி முடியலன்னு வரும்போது இயல்பாகவே வந்து ஒரு அவசர சட்டம் மூலமாக அதை நீர்த்து போக செய்யற முயற்சி. இந்த முயற்சி காங்கிரஸ் அரசும் செஞ்சிருக்கு. காங்கிரஸ் ஆட்சி காலத்துல இந்த தண்டனை பெறுபவர்கள், அதாவது எம்எல்ஏவாவோ எம்பியாவோ இருந்து தண்டனை பெற்றா அவங்களுக்கு வந்து அப்பீல் போறதுக்கான ஒரு ப்ரொவிஷன், அப்பீல் போடுறதுக்கான ப்ரொவிஷன் முதல்ல இருந்துச்சு. அப்போ வந்து ஒரு லேடி வழக்கறிஞர், அவங்க மெட்ராஸ் லா காலேஜில் படிச்சவங்க தான். அவங்களும் அவங்க அப்பாவும் பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் போடுறது ஒண்ணுதான் அவங்க வாழ்க்கை பணிங்க. மறைந்துட்டாங்க இப்போ. அவங்க வந்து லில்லி தாமஸ், அவங்க பேர் லில்லி தாமஸ். இந்த லில்லி தாமஸ் சுப்ரீம் கோர்ட்ல வழக்கு போட்டு இது என்ன நியாயம், எம்எல்ஏ எம்பி சட்ட இயற்றுவோர்கள் அவங்க வந்து தப்பு பண்ணிட்டாங்க, அது பிறகு அவங்க எம்எல்ஏ எம்பியாக தொடரக்கூடாது, உடனே அந்த தினத்துல இருந்து அது அமலுக்கு வரணும்ல அப்படின்னு ஒண்ணு சுப்ரீம் கோர்ட்டு அது வாதத்தை ஏத்துக்கிட்டு என்றைக்கு வந்து தண்டனை கொடுக்கப்படுதோ அன்றைய தினத்துல இருந்து தகுதி இழப்பு வந்துருது. அதுக்கு பிறகு அவங்க வந்து மேல்கோர்ட்ல நிரபராதின்னு விடுதலை செய்யப்பட்டா மட்டும்தான் தகுதி இழப்பு போகும்னு ஒரு ஒரு ஆர்டர் போட்டாங்க. தீர்ப்பு பெரிய தீர்ப்புங்க அது.
அதை வந்து நீர்த்து போக செய்யற விதமாக இதே மாதிரியான ஒரு சட்டம், அதாவது இல்ல அவங்களுக்கு டைம் கொடுக்கணும், சாதாரண மனிதர்களுக்கு வந்து சாதாரண மாணவர்களுக்கு நம்ம நம்ம சட்டப்படி வந்து அப்பீல் டைம் இருக்குல்ல, அது வந்து இவங்களுக்கும் பொருந்தும்லன்னு ஒரு வாதத்தை வச்சாங்க. சாதாரணமானவங்களுக்கும் சட்டம் இயற்றுபவர்களுக்கும் இடையில பெரிய வித்தியாசம் இருக்குல்ல. சட்டத்தையே நான் தான் உருவாக்குறேன், நீங்க சட்டத்துக்கு கீழ்பட்டு நடக்கிற ஒரு சாதாரண குடிமகன், உங்களுக்கும் எனக்கும் எப்படி ஒரே மாதிரியான ஈக்குவேஷன் வைக்க முடியும்? வைக்க முடியாது. ராகுல் காந்தி வந்து அதை கிழிச்சு போட்டார் வெளியில. இந்த இப்படியான ஒரு திருத்தம் நிறைவேற்றப்பட்டா இதை மாதிரி இந்திய ஜனநாயகத்துக்கு ஒரு இழுக்கு ஏற்படும் சொல்லி parliament வாசல்ல காங்கிரஸ் கட்சி கொண்டு வந்தது. அது காங்கிரஸ் கட்சி கொண்டு வந்தது, காங்கிரஸ் கட்சியோட எம்பி, அப்ப அவர் காங்கிரஸ் கட்சியில முக்கிய பதவியில் இருந்தாரு, அவர் கிழிச்சு போட்டு மிகப்பெரிய சர்ச்சையாக மாறியது. ஆனா அதுக்கு பிறகு வந்து அரசாங்கம் அந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வரல, அது அப்படியே நின்று போச்சு. இன்றைய தேதி வரைக்கும் தண்டனை பெற்ற உடனேயே வந்து தகுதி இழப்பு வந்துடும். எல்லாருக்கும் வந்துச்சுங்க, ஜெயலலிதா அவர்களுக்கும் வந்தது, எத்தனையோ பேருக்கு வந்ததெல்லாம் அவங்களுக்கு வரலாறு தெரியும், திருப்பி திருப்பி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
bjp யுமே சமீபத்துல உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை வந்து எலெக்ஷன் கமிஷனர் தேர்வுக்கு வைக்கணும்னு சொன்னதையும் அவசர சட்டத்தின் மூலமாக தான் நீக்கினாங்க.
அது அது வந்து மிகப்பெரிய தவறு. என்னன்னா, அப்ப நீங்க வந்து அவசர சட்டத்து மூலமா நீர்த்து போக செஞ்சா திருப்பி அந்த அவசர சட்டம் வந்து ரெகுலர் சட்டமாகும் போது அதை திருப்பி இன்னொரு வாட்டி நம்ம கோர்ட்டு கொண்டு போய் எப்ப நெவர் எண்டிங் ப்ராசஸ்ல சட்ட தாழ்வாரங்கள்ல இது நீண்டு கொண்டே போற ஒரு வழக்குல where is the end for the litigation? எப்போ வந்து லிட்டிகேஷனுக்கு முடிவு கிடைக்கும், எப்போ மக்களுக்கு நிவாரணம் கிடைக்கும், இதான கேள்வி.
ம்.
அப்போ குடியரசு துணைத் தலைவர் வந்து அவர் என்ன பெரிய போஸ்டா? அது ஒரு அலங்கார போஸ்ட் தானேங்க. ராஜ்யசபா சேர்மனா இருக்காரு, அதை தாண்டி குடியரசு துணைத் தலைவருக்கு என்ன பெரிய ஒரு சிறப்பு அம்சம் இருக்கு?
ம்.
அதாவது கவர்னர் வந்து நியமன பதவிங்க, அது உண்மையிலேயே வந்து எந்த சிறப்பு அந்தஸ்தும் கிடையாது. ஏன்னா எமினன்ட் பர்சன் சொல்லி யாரையோ ஒருத்தரை திணிச்சு விடுறாங்க. விஜயலட்சுமி பண்டிட்டே அந்த காலத்துல நேருவோட நேரு காலத்திலே வந்து கவர்னர் பதவி வெட்டி அதுக்கு செலவு பண்ற பணம் வந்து வேஸ்ட்ன்னு அவங்களே அபிப்பிராயம் சொல்றாங்க. அவங்களும் கவர்னரா இருந்தவங்க தான் அபிப்பிராயம் சொல்றாங்க. எதுக்காக நான் இதை சொல்றேன் அப்படின்னா, சில பதவிகள் வந்து காலாவதியான பதவி. ஒரு காலத்துல வந்து பிரிட்டிஷ் காலத்துல கவர்னர் தான் ஆட்சி செஞ்சிட்டு இருந்தார்.
ம்.
இங்க நம்ம யூனிவர்சிட்டி ஆக்ட்லாம் எப்படி வந்துச்சுங்க? முதல் முதல்ல மூணு நாள் யூனிவர்சிட்டி வரும்போது கல்கத்தா, பம்பாய் பிரசிடென்சி, மெட்ராஸ் யூனிவர்சிட்டி வரும்போது அந்த கவர்னர் வந்து நம்பர் ஒன் பதவியில இருந்ததுனால கவர்னர் வந்து சான்சலர் ஆனார், அவ்வளவுதான். சுதந்திர இந்தியாலையும் நம்ம அதை அப்படியே தொடர்றோம். இப்ப எல்லா பிரிட்டிஷ் சட்டத்தை எல்லாம் நம்ம மாத்தணுங்க, இந்திய ரீதியா இருக்கணும்னு bjp சொல்லி மூணு அடிப்படை சட்டத்தையே மாத்தி விட்டாச்சு. அப்ப இதை ஏன் மாத்த மாட்டேன்றீங்க? பிரிட்டிஷ் லிகசி தானே இதுவும், மாத்த வேண்டியதானே?
ஆனா ஆளுநர் ரவி அவர்கள் டெல்லிக்கு போயிருக்காருல்ல சார், மூணு நாள் டெல்லி பயணம் போயிருக்கிறாரு, அவரும் சட்ட ஆலோசனை பண்ண இருக்கிறாரு அப்படின்றாங்க. அப்போ வந்து ரிவ்யூ பெட்டிஷனை தாண்டி ஒரு அவசர சட்டம் வருவதற்கான வாய்ப்பு தான் இருக்கு. அதுக்காக ஆளுநர் ரவி அவர்கள் டெல்லி பயணம் போயிருக்கிறாரு.
ரவி அவமானப்பட போறாருங்க. என்ன காரணம்னா, அவர் அமித்ஷா இங்க வரும்போதே அவர் அப்பாயின்மெண்ட் கேட்டாரு, அமித்ஷா கொடுக்கல.
அவர் பேர்ல படுவெறுப்புல இருக்காங்க. ஏன்னா இது இந்த பிரச்சனைக்கெல்லாம் முக்கிய காரணம் அவர் தான். தமிழ்நாடு அரசு ஆளுநரோட பெரிய முரண்பாட்டுக்கெல்லாம் அவங்க போகவே இல்லை. நீங்க நாங்க ஜெயலலிதா சென்னாரெட்டி முரண்பாடுகளை பக்கத்துல இருந்து பார்த்தவங்கள பெரிய அது கத்தி தீட்டி சண்டை போடுவாங்க, ஆளுக்கு ஒரு கேடயத்தையும் கத்தியும் எடுத்து வச்சுக்கிட்டு. இங்க அப்படியெல்லாம் இல்லைங்க. ஆள் இவர் பதவியா இருக்கும் போதெல்லாம் ஸ்மூத்தா தான் ஓடுச்சு. அதுக்கு பிறகு வந்து ஆளுநரும் ஆஹ் முதலமைச்சரும் ஸ்மூத்தா தான் இருந்தாங்க. பட் இவர் வந்து மசோதா நிலுவை மட்டும்தான் இதுக்கு காரணம்னு நினைக்கிறீங்களா? இவரோட கருத்துகளே வந்து எல்லாமே தப்பு. சரி, ஒரு மாநிலத்துல இவர் வந்து த ஒரு கவர்னரா வந்து பதவி ஏற்று வர்றாரு, நம்ம கொடுக்குற காசுல இவர் சொகுசா வாழ்றாரு, சம்பளம் வாங்குறாரு. ஆனா நம்மளோட அடிப்படை உணர்வுகளுக்கு எதிராக பேசுற உரிமையை இவருக்கு யார் கொடுத்தா? இவருக்கு எப்படி தமிழ்நாடு வரலாறு, அரசியல் வரலாறு பூரா தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுலயும் தெரியுமா? அயோத்திதாச பண்டிதர் யாருன்னு தெரியுமா? அதெல்லாம் எந்த காலத்துல இருந்து? ஏங்க இன்னைக்கு வந்து மும்மொழி திட்டம் ஹிந்தி, இந்த ஆளுநர் வந்து மும்மொழி திட்டம் உயர்ந்துன்னு சொல்றாரு. மகாராஷ்டிரால தூக்கி போட்டு மிதிக்கிறாங்க, உண்மையில தூக்கி போட்டு மிதிக்கிறாரு. ஏன்னா ஹிந்தி வந்து தேர்டு கம்பல்சரி கம்பல்சரி லாங்குவேஜ்னு சட்டத்தை போட்டாங்க. ஏன்னா ஒண்ணுல இருந்து அஞ்சு வரைக்கும் மராத்தி ஸ்கூல்லையும் மராத்தி ஸ்கூல்ல மராத்தி, இங்கிலீஷு, ஹிந்தி கொண்டு வரணும்னு நீ அப்படி கொண்டு வா, புஸ்தகத்தெல்லாம் கிழிச்செறிகிறேன்றாங்க. சரி, நம்ம வந்து அப்படியான ஒரு வார்த்தை பிரயோகங்கள்லாம் நம்ம தமிழ்நாட்டுல அப்படி செய்யறது இல்லை. ரொம்ப பண்பட்ட அரசியல் ஆயிட்டோம். அவன் என்ன சொல்றான், நீ மராத்தியில பதில் சொல்லுன்னா ஓங்கி உன் கணத்துல அடிப்பையான்றான். அது எல்லாருக்கும் பொருந்தும். நீ இது மாதிரியான ஒரு ஹிந்தி புஸ்தகத்தை கொண்டு வா, நான் எல்லாத்தையும் கிழிச்சு போடுறேன்றான். நான் ஹிந்து இல்லையா, நான் ஹிந்து தாயா, ஆனா ஹிந்தி கிடையாதுன்றான். ஒருபடி மேல போய் எம்என்எஸ் தலைவரை, நான் ஹிந்துங்க ஆனா ஹிந்தி கிடையாது, நான் மராத்தி தாய்மொழி. அவருக்கு சிம்பிளா அதுக்கு ஒரு ரீசன் சொல்றாரு. என்ன ரீசன்னா, நீ எப்போ மொழிவாரி மாநிலம் பிரிச்சியோ அப்போ மாநில மொழி தானையா உயர்ந்தது, நீ எப்படியா ஹிந்தியை கொண்டு வர முடியும், ஹிந்தி எப்படி தேசிய லாங்குவேஜ்னு கேட்கறான். நம்ம கேட்கிற எல்லா கேள்வியும் தாங்க அது. இது அயோத்தியாச பண்டிதர் காலத்துல கேட்ட கேள்விதான். ஹிந்தி எப்படி தேசிய மொழியாகும்? ஹிந்தி வந்து சில மாநிலங்கள்ல பேசப்படுற மொழி, அவ்வளவுதான். எங்க மாநிலத்துல நாங்க மராத்தி பேசுறோம், எங்களுக்கு மராத்தி தான் உயர்ந்தது, நீ வந்து ஹிந்தி எல்லாம் கொண்டு வர முடியாது, இங்க ரெண்டு லாங்குவேஜே போதும்ன்றாரு. இதை தானங்க நம்ம சொல்றோம், ரெண்டு லாங்குவேஜே போதும்னு. ஆனா நம்ம ஆளுநர் என்ன சொல்றாரு, இல்ல பிற்போக்குத்தனமானது, ரெண்டு லாங்குவேஜே போதுங்க, டூ லாங்குவேஜ் ஃபார்முலாவில் வந்து தமிழர்களை தவறாக வழிநடத்தி விட்டார்கள் சொல்றாரா இல்லையா? அப்போ இவர் பேர்ல இருக்கிற வெறுப்பு இந்த ஒரு காரணம் மட்டும் இல்லைங்க, எல்லா காரணங்களோட கூட்டு கலவை. அப்ப இவர் ஏன் டெல்லிக்கு இவர் போறாரு அப்படின்னா அங்க இவருக்கு குட்டுவல போகணும் தான் நான் நினைக்கிறேன். சார், கவர்னர் வந்து இந்த நீதித்துறை நம்ம குடியரசு துணைத் தலைவர் இந்த மோதல்ல வந்து அந்த அதிகார பலிபீடத்துல அவர் பலியாயிடுவார். என்ன காரணம்னா இவரால் தான் இவ்வளவு பிரச்சனைக்கும் காரணம். இவர் சில மசோதாக்கள் நிலுவையில் வைப்பாங்க, அதை நான் புரிஞ்சுக்கிறேன். சில மசோதாக்கள், ஏன்னா இப்போ வந்து நம்ம ஒரு தேவையே இல்லாம முட்டாள்தனமான ஒரு சிஸ்டம் வச்சிருக்கோம். ரெண்டு பேருக்கு ரெண்டு பேருக்கும் பொதுவான அதிகார பட்டியல். நீ ஒண்ணு மத்திய அதிகாரமா இருக்கணும், இல்ல மாநில அதிகாரமா இருக்கணும். ரெண்டு பேருக்கும் பொதுவான அதிகார பட்டியல், அதுல மத்திய அதிகாரம் தான் உயர்ந்துன்றோம். அது அதுவே பெரிய முட்டாள்தனம் இல்லைங்களாங்க. ரெண்டு பேருக்கும் போதுங்க, ஆனா நீங்க சொல்றதுதான் வந்து ஃபைனல்ன்றோம். அப்புறம் எப்படி அது ரெண்டு பேருக்கும் பொதுவா இருக்க முடியும்?
அப்படியான ஒரு விஷயத்துல கான்ஸ்டியூஷன்ல அது இருக்கு, நம்ம மாத்த முடியல. அப்ப அதுல வந்து ஒரு முடிவு எடுக்கணும், அது முடியல, நிலுவை ஆகுது, இல்லைன்னா அது பிரசிடென்ட்டுக்கு அனுப்புறாரு. அது மாதிரியான நியாயமான காரணங்களை புரிஞ்சுக்கலாம். ஆனா இவர் எல்லாமே நிலுவையில வைக்கிறவர். மணி பில்லை தவிர எல்லாத்தையுமே இவர் நிலுவையில வச்சிருந்திருக்காரு. கூட்டுறவு சங்கங்களோட ஆயுள் கால பில் வரைக்கும் நிலுவையில் வச்சிருக்காரு. அதுக்கும் இவருக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. கண்ணை மூடிட்டு கையெழுத்து போட வேண்டிய வேலை. அப்போ இவரை இவரை பொறுத்த வரைக்கும் இது இவ்வளவு பெரிய குழப்பத்துக்கு காரணமே ஆளுநர் ரவி தான். அதை வந்து மத்திய அரசாங்கம் புரிஞ்சு வச்சிருக்கோம் இந்நேரம். அப்ப ரவியை வந்து கெட் அவுட் ரவி சொல்ல வேண்டிய கட்டத்துக்கு வந்து அமித்ஷா போயிட்டாருன்னு நான் நினைக்கிறேன்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு தகவல்களை நம்ம நேயர்கள்ட்ட பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.